வணக்கம். ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி பத்தி நாம நிறைய கேட்டிருப்போம். அதாவது அந்த ரத்த சிவப்பா இருக்கிற போட்டி நிறைஞ்ச சந்தைய விட்டுட்டு போட்டியே இல்லாத ஒரு நீல கடல், ஒரு புது சந்தைய உருவாக்குறது.
ஆமா.
கேக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா உங்க சோர்ஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி கேக்குறாங்க. ஒரு சூப்பரான ப்ளூ ஓஷன் ஐடியா இருந்தும் டாடா நானோ மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஏன் தடுமாறுச்சு?
ம்.
அப்போ ஐடியா மட்டும் போதாதுன்னு தெரியுது. ஒரு உத்தி ஜெயிக்கணும்னா அந்த ஐடியாவை தாண்டி வேற என்னதான் வேணும்?
ரொம்ப சரியான கேள்வி. இதுதான் இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போற விஷயம். நம்ம கிட்ட இருக்கிற சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு சூப்பர் ஐடியா மட்டும் போதாது.
சரி.
எந்த ஒரு வெற்றிகரமான உத்திக்கும் மூணு முக்கியமான விஷயங்கள் தேவைப்படுது. அத அவங்க மூன்று முன்மொழிவுகள், அதாவது ப்ரொபோசிஷன்ஸ்னு சொல்றாங்க.
ப்ரொபோசிஷன்ஸ், ஓகே.
ஒன்று மதிப்பு முன்மொழிவு, அதாவது வேல்யூ ப்ரொபோசிஷன். ரெண்டாவது லாப முன்மொழிவு, ப்ராஃபிட் ப்ரொபோசிஷன். மூணாவது மக்கள் முன்மொழிவு, பீப்புள் ப்ரொபோசிஷன்.
ம்
இந்த மூணும் தனித்தனியா சூப்பரா இருக்கிறது முக்கியம் இல்ல. மூணும் ஒன்னோட ஒண்ணு கச்சிதமா சீரமைக்கப்படணும், அதாவது அலைன் ஆகணும்.
ஓகே, இத கொஞ்சம் அன்பேக் பண்ணுவோம். மதிப்பு, லாபம், மக்கள். வழக்கமா பிசினஸ்ல மதிப்பு, லாபம் பத்தி தான் அதிகம் பேசுவாங்க. அதாவது கஸ்டமருக்கு என்ன கொடுக்கறோம், நமக்கு என்ன கிடைக்குது.
ஆமா.
இந்த மக்கள்ன்ற விஷயத்த ஒரு தனி தூணா பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? அது ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் வேலை இல்லையா?
இது ஒரு அருமையான கேள்வி. நிறைய கம்பெனிங்க இப்படிதான் தப்பு பண்ணுது. மக்கள் முன்மொழிவை ஹெச்ஆர் கிட்ட விட்டுடுறாங்க. ஆனா இந்த சோர்ஸ் படி அது ஒரு பெரிய தவறு.
அப்படியா?
முதல்ல இந்த மூணு என்னன்னு சிம்பிளா பாத்துருவோம். மதிப்பு முன்மொழிவுனா கஸ்டமர்ஸ் ஏன் நம்ம பொருளை வாங்கணுங்கிற கேள்விக்கான பதில்.
சரி.
A classic value prop, correct. லாப முன்மொழிவுனா இந்த மதிப்பு கொடுத்து நாம எப்படி லாபம் சம்பாதிக்க போறோம்ங்கிற கேள்விக்கான பதில்.
ஓகே.
இப்போ நீங்க கேட்ட மக்கள் முன்மொழிவு, அது இந்த ஐடியாவை செயல்படுத்துற ஊழியர்கள், பார்ட்னர்ஸ், ஏன் சமூகம் கூட இதுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில்.
ஓஹோ.
இந்த மூணுல ஒன்னு சொதப்பினாலும் மொத்த கப்பலும் மூழ்கிடும்.
ம் புரியுது. அதாவது ஒரு சூப்பரான காரை உருவாக்கி அதை லாபகரமா விக்கிற வழியையும் கண்டுபிடிச்சிட்டு, ஆனா அந்த காரை தயாரிக்கிற ஃபேக்டரிக்கு பக்கத்துல இருக்கிற மக்களோட ஆதரவை பெறலேன்னா மொத்த ப்ராஜெக்டும் நின்னுடும்.
எக்ஸாக்ட்லி. டாடா நானோ விஷயத்துல நடந்த மாதிரி.
ஆமா.
நீங்களே அடுத்த கட்டத்துக்கு போயிட்டீங்க. இந்த சீரமைப்பு எவ்வளவு முக்கியம்னு புரிய வைக்கிறதுக்கு நாம முதல்ல ஒரு பாசிட்டிவ் உதாரணத்தை பார்க்கலாம். அப்புறம் அதை தவறும்போது என்ன நடக்கணும்னு பார்க்கலாம்.
இந்த சீரமைப்ப சரியா வேலை செஞ்சதுக்கு உங்க சோர்ஸ்ல இருக்கிற ஒரு உதாரணம் இங்கிலாந்தை சேர்ந்த காமிக் ரிலீஃப் என்ற தொண்டு நிறுவனம். ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன் எப்படி ஒரு ப்ளூ ஓஷனை உருவாக்குச்சுங்கிறது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, காமிக் ரிலீஃப் ஒரு அற்புதமான உதாரணம். அவங்க தொண்டு நிறுவனங்கள் செயல்படுற விதத்தை மாத்தி எழுதுனாங்க.
எப்படி?
முதல்ல அவங்களோட மதிப்பு முன்மொழிவு, அதாவது மக்களுக்கு அவங்க என்ன மதிப்பு கொடுத்தாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மத்த தொண்டு நிறுவனங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
சோகமான படங்கள், பசியில் வாழ்ற குழந்தைங்களோட போட்டோ அதெல்லாம் காட்டி.
அதேதான், மக்கள் மனசுல ஒருவித குற்ற உணர்ச்சியும் பரிதாபத்தையும் தூண்டி நன்கொடை கேட்டாங்க.
ஆமா, அது ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமா இருக்கும். பணம் கொடுக்கணும்னு தோணும், ஆனா அது ஒரு கடமை மாதிரி இருக்குமே தவிர ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்காது.
கரெக்ட். காமிக் ரிலீஃப் இத அப்படியே தலைகீழா மாத்துச்சு. அவங்க ரெட் நோஸ் டே அப்படின்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. அவங்களோட கோஷமே பணத்துக்காக வேடிக்கையா ஏதாவது செய்யுங்க.
Doing something funny for money. நல்லா இருக்கே.
அவங்க குற்ற உணர்ச்சிக்கு பதிலா கொண்டாட்டத்தை கொடுத்தாங்க. நீங்க பெரிய தொகையெல்லாம் நன்கொடை கொடுக்க வேண்டாம், ஒரு பவுண்டுக்கு ஒரு சிவப்பு மூக்கு வாங்கினா போதும்.
ஓ,
இல்லனா உங்க நண்பர்கள் ஏதாவது வேடிக்கையா செஞ்சா அதுக்கு ஸ்பான்சர் பண்ணா போதும். யார் வேணும்னாலும் இதுல பங்களிக்கலாம்.
இது ஒரு பெரிய மனநிலை மாற்றம். நன்கொடை கேக்குறத ஒரு பாரமா பார்க்காம ஒரு ஜாலியான ஈவெண்டா மாத்திட்டாங்க.
அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அவங்களோட கோல்டன் பவுண்ட் வாக்குறுதி.
Golden pound.
ஆமா, அதாவது நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு பவுண்டும் நூறு சதவீதம் நேரா உதவி தேவைப்படுறவங்களுக்கு போயிடும். நிர்வாக செலவுகளுக்கு ஒரு பைசா கூட எடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க.
வாவ், அது எப்படி சாத்தியம்?
இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்குச்சு.
கண்டிப்பா. ஆனா இந்த கோல்டன் பவுண்ட் வாக்குறுதிய எப்படி காப்பாத்துனாங்க? நிர்வாக செலவே இல்லாம ஒரு நிறுவனத்தை நடத்த முடியாதே, இது அவங்களோட லாப முன்மொழிவுக்குள்ள வரும் இல்லையா?
சரியா பிடிச்சிங்க. இங்க தான் அவங்களோட புத்திசாலித்தனம் இருக்கு. அவங்களோட லாபம் முன்மொழிவு லாபம் சம்பாதிக்கிறதுல இல்ல.
செலவே பூஜ்ஜியமாக்குறதுல இருந்துச்சு.
ஆமா, அவங்க காஸ்ட்லியான நிதி திரட்டும் நிகழ்ச்சிகள் நடத்துறது, அரசாங்கத்துக்கிட்ட மானியம் கேட்கறதுன்னு எதையும் செய்யல.
அப்போ எப்படி ஃபண்ட்ஸ் வந்தது?
அவங்களோட சிவப்பு மூக்குகளை விற்கிறதுக்கு சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஏற்கனவே இருக்கிற இடங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. பப்ளிக்கே தன்னார்வலரா மாறி நிதி திரட்டுறதால சம்பளத்துக்கு ஆள் வைக்கிற செலவும் ரொம்ப கம்மி.
சரி, ஆனா நிர்வாக செலவு, ஆபீஸ் வாடகை, ஸ்டாஃப் சம்பளம் இதெல்லாம்?
அதுக்கு தான் கார்ப்பரேட் பார்ட்னர்ஸ் வந்தாங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் அவங்களோட நிர்வாக செலவுகளை ஸ்பான்சர் பண்ண முன் வந்தாங்க.
ஓஹோ, அப்படியா?
இதனால தான் கோல்டன் பவுண்ட் வாக்குறுதியை அவங்களால நிறைவேற்ற முடிஞ்சது. இப்போ பாருங்க, ஒரு தெளிவான மதிப்பு முன்மொழிவு அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான லாப முன்மொழிவு உருவாக்க உதவி செஞ்சிருக்கு.
வாவ்! அப்போ கார்ப்பரேட் பார்ட்னர்ஸ், தன்னார்வலர்கள், பிரபலங்கள் இவங்களெல்லாம் எப்படி உள்ள கொண்டு வந்தாங்க? இதுதான் மக்கள் முன்மொழிவா? அவங்களுக்கு என்ன கிடைச்சது?
நிச்சயமா, இதுதான் மூணாவது தூண். தன்னார்வலர்களுக்கு இது ஒரு கடமை மாதிரி இல்லாம ஒரு ஜாலியான பெருமையான விஷயமா இருந்துச்சு. சமுதாயத்துல ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குறதுல நானும் ஒரு பகுதின்னு அவங்க உணர்ந்தாங்க.
சரி.
கார்ப்பரேட் ஸ்பான்சர்களுக்கு அவங்க பணம் கொடுத்தாலும் அதுக்கு ஈடா நாடு தழுவிய பிரம்மாண்டமான விளம்பரம் கிடைச்சது. டிவி, ரேடியோன்னு பல நூறு மணி நேரம் இலவச கவரேஜ்.
ஓ, இது ஒரு வின் வின்.
பிரபலங்களுக்கும் அதேதான். அவங்க இலவசமா வேலை செஞ்சாலும் அவங்களோட இமேஜ் பெரிய அளவுல பாசிட்டிவா மாறுச்சு. இது எல்லாருக்குமே ஒரு வெற்றி வெற்றி சூழல்.
அப்போ இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, காமிக் ரிலீஃப் ஒரு தொண்டு நிறுவனமா இருந்துகிட்டு பிசினஸ் லாபத்தை பத்தி யோசிக்காம அவங்களோட லாப முன்மொழிவ, செலவுகளை பூஜ்ஜியமாக்குறதுல கவனம் செலுத்தினது தான் அவங்க வெற்றிக்கு காரணமா இருந்திருக்கு.
ஆமா.
இது ஒரு சைக்கிள் மாதிரி இயங்குது. ஒரு சூப்பரான மதிப்பு முன்மொழிவு செலவில்லாத லாப முன்மொழிவை உருவாக்குது. அது மக்களை உள்ள இழுக்குது. அந்த மக்கள் மறுபடியும் மதிப்பு முன்மொழிவை இன்னும் வலுவாக்குறாங்க.
பர்ஃபெக்ட். இதுதான் சீரமைப்போட சக்தி.
காமிக் ரிலீஃப் கதை கேட்கும் போதெல்லாம் சரியா நடந்த மாதிரி இருக்கு. ஆனா நிஜ உலகத்துல இது எவ்ளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். இந்த மூணு விஷயத்துல ஒண்ணு மிஸ் ஆனா கூட எவ்ளோ பெரிய ஐடியாவா இருந்தாலும் அது எப்படி சரிஞ்சு விழுன்னு உங்க சோர்ஸ்ல ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. தோட அறிமுகப்படுத்தப்பட்டது. அதோட மதிப்பு முன்மொழிவு உண்மையிலே ஒரு ப்ளூ ஓஷன் ஐடியா தான்.
ஆமா, ஒரு பைக் விலையில ஒரு கார்.
ஒரு குடும்பத்துக்கு காரோட பாதுகாப்பும் வசதியும் கிடைக்கும்னு சொன்னாங்க. இதை விட ஒரு சிறந்த மதிப்பு முன்மொழிவு இருக்க முடியாது.
லாப முன்மொழிவும் ரொம்ப புத்திசாலித்தனமா இருந்துச்சே. செலவு குறைக்க எவ்வளவு புதுமைகளை புகுத்தியிருந்தாங்க.
ஆமா, அவங்களோட லாப முன்மொழிவு ரொம்ப வலுவா இருந்துச்சு. உதிரி பாகங்களை எளிமையாக்குனது, ஃபேக்டரி டு டீலர் மாடல்னு நிறைய விஷயங்கள் செஞ்சு ஒரு லட்சம் ரூபாய் விலையில காரை கொடுக்க முடிஞ்சது.
மதிப்பு சூப்பர், லாபம் சூப்பர்.
ஆனா பிரச்சனை மூணாவது இடத்துல வந்தது, மக்கள் முன்மொழிவுல.
அந்த சிங்கூர் தொழிற்சாலை பிரச்சனை தானே?
அதேதான். மேற்கு வங்கத்துல சிங்கூர் பகுதியில தொழிற்சாலை அமைக்க நிலம் கையகப்படுத்துனதுல பெரிய எதிர்ப்பு கிளம்புச்சு. அங்கிருந்த விவசாயிகள் மற்றும் சமூகத்தோட ஒத்துழைப்பை டாடா நிறுவனத்தால பெற முடியல.
ம்
அதாவது ஒரு முக்கியமான வெளிப்பங்குதாரருக்கான, எக்ஸ்டர்னல் ஸ்டேக் ஹோல்டருக்கான மக்கள் முன்மொழிவுல அவங்க தோத்துட்டாங்க.
ம் அந்த ஒரு விஷயம்.
அந்த ஒரு சீரமைப்பு குறைபாடு ஒட்டுமொத்த ப்ராஜெக்டையும் முடக்கி போட்டுருச்சு. ஃபேக்டரியே குஜராத்துக்கு மாத்த வேண்டியதாயிடுச்சு. இதனால ஏற்பட்ட தாமதம், செலவு அதிகரிப்பு, நெகட்டிவ் பப்ளிசிட்டின்னு எல்லாமே சேர்ந்து நானோவோட ஆரம்ப கட்ட வேகத்தை உடைச்சிருச்சு.
ஒரு புத்திசாலித்தனமான ப்ராடக்ட், ஒரு லாபகரமான பிசினஸ் மாடல். ஆனா ஒரே ஒரு சமூகத்தோட எதிர்ப்ப சமாளிக்க முடியாம மொத்த ப்ராஜெக்டும் தடுமாறுச்சுங்கிறது நம்பவே முடியல. இது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பாடம்.
கண்டிப்பா. இதே மாதிரி நாப்ஸ்டர் மற்றும் ஆப்பிளின் ஐடியூன்ஸ் கதை ஒரு கிளாசிக் உதாரணம்.
ஓ, நாப்ஸ்டா.
நாப்ஸ்டர் பயனர்களுக்கு ஒரு அருமையான மதிப்பு முன்மொழிவு கொடுத்துச்சு. என்ன வேணும்னாலும் இலவசமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனா
அவங்களோட மக்கள் முன்மொழிவுல பிரச்சனை.
ஆமா, அவங்களோட மிக முக்கியமான பார்ட்னர்ஸ் யாரு? இசை நிறுவனங்கள், ரெக்கார்ட் லேபிள்ஸ். அவங்களுக்கு நாப்ஸ்டர் எந்த மதிப்பையுமே கொடுக்கல. அவங்களோட உழைப்பை திருடி இலவசமா கொடுத்தாங்க. இது ஒரு பயங்கரமான மக்கள் முன்மொழிவு தோல்வி.
அதனால தான் கோர்ட்டுக்கு போய் மூடிட்டாங்க.
ஆமா, அதனால இசை நிறுவனங்கள் கோர்ட்டுக்கு போய் நாப்ஸ்டரை இழுத்து மூடிட்டாங்க.
ஆனா இதே மார்க்கெட்ல ஆப்பிள் ஜெயிச்சாங்களே, அவங்க எப்படி இந்த மூணு விஷயத்தையும் சரி செஞ்சாங்க?
ஆப்பிள் இத ரொம்ப அழகா செஞ்சாங்க. அவங்க பயனர்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு முன்மொழிவு கொடுத்தாங்க.
தொண்ணூத்தொன்பது சென்ட்டுக்கு எந்த பாட்டை வேணும்னாலும் சட்டப்படி வாங்கிக்கலாம்.
சரி.
அதே சமயம் அவங்களோட மக்கள் முன்மொழிவு இசை நிறுவனங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொரு பாட்டு டவுன்லோட்லயும் எழுபது சதவீதம் வருமானம் உங்களுக்கு தான்னு சொன்னாங்க.
ஆஹா, இது அவங்களுக்கு ஒரு நல்ல டீல்.
இது இசை நிறுவனங்களுக்கு ஒரு வெற்றி வெற்றி சூழலை உருவாக்குச்சு. ஆப்பிளோட லாப முன்மொழிவு ஐபாட் விற்பனை மூலமா வந்துச்சு.
ஓகே, பாட்டு விக்கிறதுல லாபம் இல்லாட்டாலும்
அது ஐபாட் விற்பனையை எகிர வச்சது. பாருங்க, வாடிக்கையாளர், இசை நிறுவனம், ஆப்பிள்னு மூணு தரப்புக்கும் ஒரு கச்சிதமான சீரமைக்கப்பட்ட உத்தியை உருவாக்கி டிஜிட்டல் இசை சந்தையையே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க.
ஒரு நிறுவனம் ஒரு ப்ளூ ஓஷனை உருவாக்கிடுச்சு. ஆனா அந்த இடம் எப்போதுமே போட்டி இல்லாம இருக்காதே. காமிக் ரிலீஃப பார்த்தோம், ஐடியூன்ஸ பார்த்தோம், மத்தவங்களும் அதையே செய்ய முயற்சி பண்ணுவாங்க இல்லையா? இதை எப்படி சமாளிக்கிறது?
இதுவும் ஒரு நல்ல கேள்வி. இந்த சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நல்ல ப்ளூ ஓஷன் உத்திய காப்பி அடிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. அதுக்கு சில தடைகள் இருக்கு.
தடைகளா?
ஆமா. முதல் தடைக்கு பேரு சீரமைப்பு தடை, அலைன்மெண்ட் பேரியர். ஒரு போட்டியாளர் உங்க ப்ராடக்டை மட்டும் காப்பி அடிக்கலாம், இல்ல உங்க மார்க்கெட்டிங் முறைய காப்பி அடிக்கலாம். ஆனா மதிப்பு, லாபம், மக்கள்னு இந்த மூணையும் ஒன்னோட ஒன்னு பிணைச்சு நீங்க உருவாக்குன முழு சிஸ்டத்தையும்
காப்பி அடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆனா இந்த அறிவாற்றல் தடை, காக்னிட்டிவ் பேரியர் எல்லாம் இப்போ வேலை செய்யுமா? ஒரு நல்ல ஐடியாவை பார்த்தா இன்னைக்கு இருக்கிற வேர்ல்ட்ல உடனே காப்பி அடிச்சிடுவாங்களே.
நீங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா அறிவாற்றல் தடை இன்னும் வேலை செய்யுது. ஒரு பெரிய நிலைச்சு நிக்கிற நிறுவனம் ஒரு புது ஐடியாவை பார்த்த உடனே ஏளனமா தான் பார்க்கும்.
ம்.
இந்த சோர்ஸ்ல சொல்ற உதாரணம் சிஎன்என் சேனல். அவங்க இருபத்தி நாலு மணி நேர நியூஸ்னு ஆரம்பிச்சப்போ மத்த பெரிய சேனல்கள் எல்லாம் அதை சிக்கன் நூடுல் நியூஸ்னு கிண்டல் பண்ணாங்க.
அப்படியா?
யாரு நாள் முழுக்க நியூஸ் பாப்பான்னு கேட்டாங்க. அவங்க அந்த ஐடியாவை சீரியஸா எடுத்துக்கிறதுக்குள்ள சிஎன்என் பெரிய பிராண்டா வளர்ந்துடுச்சு. அந்த ஆரம்ப கட்ட கிண்டல் தான் அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்துச்சு.
ஓகே. மூணாவது தடை பிராண்ட் தடை, பிராண்ட் பேரியர்னு சொன்னீங்க. அது என்ன?
ஒரு நிறுவனம் ஒரு புதுமையான மதிப்பை உருவாக்கி அதுல வெற்றி பெறும்போது மக்கள் மனசுல அதுக்கு ஒரு தனி இடம் கிடைச்சிடும். காமிக் ரிலீஃப், வேடிக்கை மூலம் நன்கொடைங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டாங்க.
ஆமா.
இன்னொரு தொண்டு நிறுவனம் அதே மாதிரி செய்ய முயற்சி பண்ணா மக்கள் அதை காமிக் ரிலீஃப் மாதிரி செய்றாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த பிராண்ட் விசுவாசத்தை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்போ ஒரு நிறுவனம் எப்போதுமே ஒரே ப்ளூ ஓஷன்ல நீந்திட்டு இருக்க முடியாதே. ஒரு கட்டத்துல போட்டியாளர்கள் வந்தே தீருவாங்க. அப்போ அடுத்த ப்ளூ ஓஷனை நோக்கி நகரணும்னு எப்போ முடிவு செய்யணும்? அதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா?
இதுக்கு ஆதாரம் ஒரு தெளிவான வழிகாட்டியை கொடுக்குது. அதுக்கு பேரு மதிப்பு வளைவு.
கேக்குறவங்களுக்காக அது என்னன்னு கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா? ஒரு கம்பெனிக்கு அது எப்படி ஒரு மேப் மாதிரி வேலை செய்யும்?
கண்டிப்பா. மதிப்பு வளைவுங்கிறது ஒரு சிம்பிளான கிராஃப் மாதிரி தான். ஒரு துறையில கம்பெனிங்க எந்தெந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு காட்டுற ஒரு படம்.
உதாரணத்துக்கு?
உதாரணமா ஒரு கார் கம்பெனி விலை, வேகம், சொகுசு, மைலேஜ்னு பல விஷயங்கள்ல கவனம் செலுத்தும்.
உங்க கம்பெனி இதுல எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது, உங்க போட்டியாளர் எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறான்னு ஒரு வரைபடம் போட்டா அதுதான் மதிப்பு வளைவு.
சரி.
உங்க வளைவும் உங்க போட்டியாளரோட வளைவும் ஒரே மாதிரி இருக்க ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு அர்த்தம் நீங்க ரெண்டு பேரும் ஒரே விஷயத்துக்காக சண்டை போடுறீங்க. அதாவது நீங்க ரெட் ஓஷனுக்குள்ள நுழையறீங்கன்னு அர்த்தம்.
அப்போ அந்த வளைவுகள் நெருங்க ஆரம்பிக்கிறது தான் அடுத்த ப்ளூ ஓஷனை தேட வேண்டிய சமயத்துக்கான அலாரம்.
சரியா சொன்னீங்க. சேல்ஸ் ஃபோர்ஸ் டாட் காம் இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அவங்க ஆரம்பத்துல சிஆர்எம் சாஃப்ட்வேரை கிளவுட்ல கொடுத்து ஒரு ப்ளூ ஓஷனை உருவாக்குனாங்க.
ஆமா.
போட்டியாளர்கள் அவங்கள காப்பி அடிக்க ஆரம்பிச்சதும் அவங்க சும்மா இருக்கல. உடனே ஃபோர்ஸ் டாட் காம்னு ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி டெவலப்பர்களை உள்ள இழுத்தாங்க. அது ஒரு புது ப்ளூ ஓஷன்.
ஓ.
அப்புறம் ஆப் எக்ஸ்சேஞ்ச், சேட்டர்னு தொடர்ந்து புது புது மதிப்பு வளைவுகளை உருவாக்கி தங்களை எப்போதுமே தனிச்சு நிறுத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு ப்ளூ ஓஷனை உருவாக்குனதோட நிக்கல, தொடர்ந்து புது புது ப்ளூ ஓஷன்களை உருவாக்கிட்டுட்டே இருக்காங்க.
இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு நீடித்த வெற்றிங்கிறது ஒரு தனித்த சிறந்த தயாரிப்பிலேயோ இல்ல குறைந்த விலையிலயோ மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
வாடிக்கையாளர்களுக்கு நீங்க கொடுக்கற மதிப்பு, அத லாபகரமா மாத்துற உங்க வழிமுறை, அப்புறம் அத சாத்தியமாக்குற உங்க டீம், பார்ட்னர்ஸ், சமூகம்னு எல்லா மக்களையும் ஊக்குவிக்கிற உங்க திட்டம், இந்த மூணும் கச்சிதமா பொருந்தணும். இதுல ஒண்ணு தவறுனாலும் கோபுரம் சரிஞ்சிடும்.
ஆமா. இப்போ நீங்க உங்க நிறுவனம் அல்லது நீங்க வேலை செய்யற துறையை பத்தி யோசிச்சு பாருங்க. பல நேரங்கள்ல நம்மளோட முழு கவனமும் போட்டியாளர்களை எப்படி ஜெயிக்கிறது, அவங்களோட மார்க்கெட் ஷேரை எப்படி பிடிக்கிறதுங்கிற ரெட் ஓஷன் சண்டையில தான் இருக்கு.
கரெக்ட்.
ஆனா இந்த சோர்ஸ் ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. அந்த போட்டிக்கு அந்த பக்கம் பாருங்க. இன்னும் உங்க கஸ்டமரா மாறாம இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அவங்களோட தீர்க்கப்படாத பிரச்சனைகள் என்ன? அவங்களுக்கு நீங்க என்ன ஒரு முற்றிலும் புதிய மதிப்பை உருவாக்க முடியும்? ஒருவேளை உங்களுக்கான அந்த ப்ளூ ஓஷன் உங்க கண் முன்னாலேயே இருக்கலாம். அதை தேடுறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா?